இதான் விநாயகர் கோவில்.
அந்த கோயிலுக்கு போகணும்ல? ம். அந்த கோயிலுக்கு போகணும்.
இது வந்து குளம்.
ஒரு சுடாடு. அந்த கோயிலுக்கு போனா அங்க ஒரு சுடா இருக்கும், அப்புறம் அங்கிட்டு இருக்கும் சு- நிறையா அது சேர்த்து சுடா இருக்கும் கோயில்.
ஆ போவோம் போவோம்.
இன்னுமா?
கிட்ட வச்சுக்கோங்க,
யாரா?
அந்த புதிய பொண்ணு சொல்லுவாங்க.
கிட்ட வச்சுக்கோங்க.
சாமி கும்பிட்டு.
இந்தா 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 இந்தாம்மா.
தம்பியை தூக்கிட்டு வா, நான் போய் செருப்பு எடுக்கிறேன். பண்ணிக்கா.
தூக்கிட்டு போமா.
நான் தூக்கிட்டு வருவேன்.
வர்ணிகா தூக்கி
வாடா வாடா வாடா.
தூக்கி அங்க வந்து வாங்கிக்கிறேன். போய் எடுத்து.
நான் தூ-
ஆ ஆ ஏன் போவாத போவாத.
அந்த குழந்தை சொல்லு. மீன் போருக்கா?
ம்
மீன்
அதுதான் ஐயனார் கோவில். அங்க உள்ள அந்த குளம் தான் இங்க வந்து இந்த பிள்ளையார் கோவில். இங்கே தான் வந்து தாலி பெருக்கிறது அதெல்லாம் இந்த இடத்துல செய்வாங்க.
அந்த
எனக்கும் இதே இடத்துல தான் தாலி பெருக்கி போட்டாங்க. சூப்பராக இருக்கும். பெரிய குளம். அங்க அங்க தெரிகிறது மாரியம்மன் கோவில். அதுக்கப்புறம் அங்க ஒரு பெருமாள் கோவில், அதன் பிறகு சிவன் கோவில் இருக்கு. இதுதான் வந்து பிள்ளையார் கோவில்.
இப்ப நம்ம பெருநாள் பெருமா இங்க பாரு.
ம் ஆ
அக்கா, அந்த கோயிலுக்கு போகாம உடக்க உடைக்க உடைக்க
நல்லா வந்து இருட்டாயிடுச்சு.
இங்க பாருங்க, எந்த விழா?
ஆ
பெருமாள் கோயில்
பெருமாள் கோயில் போயிட்டு அப்படியே சிவன் கோயில் போயிட்டு சொல்றோம். அங்க உள்ள வெளிச்சமா இருக்கும் சிவன் கோயிலுக்குள்ள. இதான் வந்து மாரியம்மன் கோவில்.
சவுண்டு கேக்குமே.
இந்த பாட்டு சவுண்டு கேட்கும்.
திருவிழா டைம்ல தான்க்கா அப்படியே ஜொலிக்கும் அந்த கலர் லைட்டு, அந்த இதுக்கெல்லாம் அழகா இருக்கும்.
ஆமா, டெய்லி வீடியோ போடலாம்.
டெய்லி வீடியோ போடலாம்.
டெய்லி வீடியோ போடலாம். நீ வரணும்.
அந்த நம்ம நமக்கு இது வரும்ல, ஏன்னா டிராக்டர்ல வருமே, அந்த அது நல்லா இருக்கும்.
அதான் என்னமோ இந்த வருஷம் அதெல்லாம் வேண்டாங்கிறாங்களாம், கட்டுறாங்களாம்.
ம். ஆ
என்னன்னு தெரியல, பாப்போம்.
இது கும்பிட்றியலா? கற்பூரம் இருக்கா? அதுல என்னோடதுல இருக்கும், அங்க இது பண்ணிக்குவோம். வந்து நாகம் லிங்கம் அந்த சிலை இருக்கும். நாகத்துக்கு கும்பிடுறதுன்னு சொல்லுவாங்க. இது என்ன மரம்க்கா? வேப்ப மரமா? வேப்ப மரம். ஆமா, இருட்டுல ஒன்றும் தெரியல.
சாமி கும்பிடு.
மஞ்சள் இருக்கா?
ம்,
வா, இதுல வச்சுக்கோங்கக்கா,
இவனை பிடிங்க, வரேன்.
வச்சுக்கோங்க.
இந்த வரேன். இவனை பிடிச்சிக்க.
மஞ்சள் குங்குமம்
அதுவெல்லாம் விளையாண்டு நிக்குது. இவன் வந்து இவன் வந்து பொறுப்பா சாமி கும்பிடுறான்டி.
இருக்கட்டும், அங்க இது பண்ணிக்கலாம். வாமா, வா வா. ஆ
ம்.
வாடி.
அவனுக்கு தெரியுது சாமி கும்பிடணும்.
ஆ செருப்பு எங்க அம்மா செருப்பு அள்ளி போட்டுட்டுவான். ருத்ரன் ருத்ரன் கீழே விழுந்துடணும். அந்த பெரிய சார், சாரி சார்.
கை கொடு. கை.
நெக்ஸ்ட் வந்து இது பெருமாள் கோவில். உள்ள வந்து ஆஞ்சநேயர் ஒரு சிலை இருக்கும், பெருமாள் விஷ்ணு இருக்கும். இங்க வந்து ஒரு குளம் இருக்கு. இது சிவன் கோவிலுக்கு உள்ள குளம். நல்லா இருட்டாயிடுச்சு, பனி பயங்கரமா பெய்யுது. இதுதான் வந்து பெருமாள் கோவில். எங்க ஊர்ல வந்து எல்லா கோவிலும் ஒரே இடத்துலதான் இருக்கும். புதுசா பாக்குறவங்க கண்டிப்பா எங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சூடா இருந்தா கொடுங்க, சூடா.
அம்மா பேக்ல அந்த பையில இருக்கு.
இருங்க, பாக்கெட்ல கிடைக்காத மாதிரி வந்து வந்து
சாமி வந்து தெரியல, லைட்டா காமிக்கிறேன் பாருங்க.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
அங்க சிவன் கோயிலுக்கு வச்சு. இங்கிட்டு வா, ஐயோ, செருப்பு போட்டு கூடாது.
அந்த சைட்லலாம் வந்து ஆஞ்சநேயர் இருப்பாங்க.
இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. செருப்பு கொண்டு இங்க அங்க போடணும்.
ஆக்சுவலா இது வந்து கருடன் சொல்லுவாங்க இந்த சாமி.
பேருடா?
எல்லாரும் நல்லா கும்பிட்டுக்கங்க.
இது என்ன சாமி?
கருடன் சொல்லுவாங்க. இதுக்கு பேரு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில். சைட்லாம் ஒரே வயல்வெளி தான். இங்க வந்து குளம் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து சிவன் கோவில். அது உள்ள எல்லா சாமியும் இருக்கும். அங்கதான் போறோம். ஃபைனலா வந்து சிவன் கோவில். இது வந்து பெருமாள் கோவில். கும்பிட்டாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. இது மாரியம்மன் கோவில். இங்க வந்து குளம். இதுவும் நல்லா பெரிய குளம் தான். ஆ
வா தம்பி.
அடுத்து வந்து சிவன் கோயிலுக்கு போறோம். ஸோ அங்க போயிட்டு லைவ் போடுறேன்.
மாரியம்மன் கோயில் இது. மாரியம்மன் கோயில், அது சிவன் கோயில்.
ம்.